செவ்வந்தியின் தாய் வீட்டிலிருந்து போன் வந்தது. அம்மாவிற்கு கடுமையான ஜுரம் என்றும் அருகிலிருந்து கவனித்துக் கொள்ள செவ்வந்தியை வரச் சொல்லியிருந்தாள். செவ்வந்தியும் கணவனிடம் சொல்லிவிட்டு தாய் வீட்டுக்கு சென்றாள். 2 நாட்கள் கழித்து. செவ்வந்தி தாய் வீடு சென்றாலும் அவள் நினைவு முழுவதும் வயல்காட்டை சுற்றியே வந்தது. கணவனுக்கு போன் செய்தாள். அவன் எடுத்து பேசினான். அறுவடைய முடிச்சிட்டேன், நெல்லை களத்துல கொட்டி வச்சிருக்கிறேன், கோணிப்பையில போட்டு தைக்க வேண்டியதுதான் பாக்கி. சட்டுன்னு அந்த வேலையை கையோடு முடிச்சிட்டு மூட்டையை வீட்டுல கொண்டு போய் போடியா, வானம் இப்பவே குமுறிக்கிட்டு இருக்கு, அசமந்தமாய் இருக்காதே என எச்சரித்தாள். சரி சரி போனை வை, பெரிய இவளாட்டம் புத்தி சொல்லுவ என்றவன் போனை கட் செய்துவிட்டு வீட்டை நோக்கி நடந்தான். வரும் வழியில் டீ கடையில் அவனது கூட்டாளிகள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அங்கிருந்த ஒருவன், வாயா பொன்னையா, ஒரு டீ சாப்பிட்டு போறது என்று கூப்பிட்டவும் பொன்னையன் டீ கடைக்குள் நுழைந்தான். பேச்சு மும்முரத்தில் நேரம் போனதே தெரியாமல் பேசிக் கொண்டிருந்தான். பொன்னையன் வீடு வந்து சேர்ந்தபோது இரவு வெகு நேரம் ஆகிவிட்டது. வந்தவனுக்கு தூக்கம் கண்ணை சொருகியது. கொட்டாவி விட்டபடியே படுத்தான். அப்படியே தூங்கியும் போனான். நடு இரவு. வானம் பலத்த இடியோடு மழை பெய்யத் தொடங்கியது. பொன்னையன் எவ்வித சலனமுமின்றி நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். காலையில் விடிந்தபோது களத்து மேட்டில் நெல் பயிர் கொட்டி வைத்திருந்தது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. வயல்காட்டுக்கு ஓட்டமும் நடையுமாக சென்றான். களத்து மேட்டைக் கண்டு அதிர்ச்சியடைந்தான். களத்து மேட்டில் கொட்டி வைத்திருந்த நெல்லில் முக்காவாசிக்கு மேல் மழைநீர் அடித்துக் கொண்டு போயிருந்தது. பொன்னையனுக்கு தலையில் இடி விழுந்த மாதிரி இருந்தது. அவனது அலட்சியத்தாலும் சோம்பலாலும் மொத்தமும் பாழாகிப் போனதே. உழைப்பும் செலவழித்த பணம் எல்லாம் கண்ணெதிரே வீணாகிப் போனதே அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. புத்தி பேதலித்த நிலையில் தலையில் கை வைத்தபடி அமர்ந்தான் அவன்.